ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகள் அருளிய திருவலங்கல் திரட்டு முதற்கண்டத்தில் அடைக்கலம் பகுதியில் எட்டாவது பாடலை இப்பொழுது பார்ப்போம். அண்டர்கோர்க்கு திருவழித்தோய் ஆறு பேர்க்கு அன்று அருள் இசைத்தோய் தொண்டர்தம் உள்பதிவு இருந்தோய் சுருதி சென்னி மீது இருந்தோய் தொண்டம் ஆறு ஓர் உருக்கண் துண்ண அங்கம் விண்டு உறைந்தோய் தண்டமேவு உன்னடி பண்பு போதும் தாசன் நான் நின் அடைக்கலமே. சூரபன்மனுடன் போரிட்டு தேவர்களுடைய அரசனான தேவேந்திரனுக்கு தேவலோக செல்வத்தை மீண்டும் அளித்தாய். பராசர முனிவரின் புதல்வர்களான தப்தர், அனந்தர், சக்கரபாணி, நந்தி, சதுர்முகன், மாலி ஆகிய ஆறு பேருக்கும் உனது அருளாகிய உபதேசத்தை திருப்பரங்குன்றத்தில் தந்தாய். உண்மையான தொண்டர் உள்ளத்தில் பொருந்தி இருக்கின்றாய். வேதாந்தம் எனப்படும் வேதங்களின் சிரசில் இருந்தாய். ஆறு முகங்களும் ஓர் உடம்பில் இருக்கும் வண்ணம் எழுந்தருளியவனே, ஆதாரமாய் உள்ள உனது திருவடி பண்பை ஓதும் தாசனாகிய நான் உனது அடைக்கலம் என்று சரண் அடைந்தேன், ஏற்றருள்க. அண்டர்கோர்க்கு திருவழித்தோய் ஆறு பேர்க்கு அன்று அருள் இசைத்தோய் தொண்டர்தம் உள்பதிவு இருந்தோய் சுருதி சென்னி மீது இருந்தோய் துண்டம் ஆறு ஓர் உருக்கண் துண்ண அங்கம் விண்டு உறைந்தோய் தண்டமேவு உன்னடி பண்பு ஓதும் தாசன் நான் நின் அடைக்கலமே. நன்றி, வணக்கம், வாழ்க.